ஹாய், சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடானதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் பெப்பர், இது எல்லாத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை இன்ச்சுக்கு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாசி மொட்டு, ஒரு ஏலக்காய், நாலஞ்சு முந்திரி, நாலஞ்சு வரமிளகா, ஒரு கொத்து கருகாப்பில், ஒரு டீஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் வாசனை வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சிக்கனை உப்பு, மஞ்சள், தயிர் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சூடானதையும் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருகாப்பில், ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம மிக்சியில் எடுத்து வச்சதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சருகின தேங்காவை எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஆனியன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள், வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போது நான் சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே நாம் அரைச்சி வச்சுருக்க பொடியும் ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வணக்கிக்கலாம். இப்போ நாம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். இப்போது சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி.